தமிழகத்தில் மீண்டுமாக மிக கனமழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற தகவலோட நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கடந்த சில நாட்களாக உங்களுக்கு நம்ம தேதிகள் கொடுத்திருக்கிறோம். எந்தெந்த தேதியில கன முதல் மிக கனமழை வருங்கிற முதற்கொண்டு எல்லா தேதிகள் நம்ம கொடுத்திருக்கிறோம். அதனால நண்பர்களே, தயவு செய்து இந்த தேதிகள் மறக்காம நீங்க குறித்து கொள்ளுங்க. எந்தெந்த நாட்கள்ல மழை வரும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனடியாக நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாம இருக்கீங்க, கொஞ்சம் சீக்கிரமா லைக் பண்ணுங்க. பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை பொறுத்த வரைக்கும் 10 மற்றும் 11ஆம் தேதியில் எதிர்பார்க்கலாமா அப்படின்னா சில மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாக போகிறது. அப்போ பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் ஏற்கனவே 14ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் விடுமுறை கொடுத்த நிலையில் மறுபடியும் இந்த கனமழை காரணமாக இன்னும் ஒரு 2 நாட்கள் விடுமுறை வந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட பொங்கல் நாட்கள்ல மட்டுமே 10 நாட்கள் விடுமுறை ஆகிடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக கடலோர மாவட்டத்துல பதிவாக போகிறது. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் கனம் முதல் மிக கனமழை வரும் அப்படிங்கிறதையும் நிச்சயமா நம்ம பார்க்க போறோம். சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நீங்க அடுத்தடுத்து வரக்கூடிய டேட் அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு எல்லாமே நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். வெறும் இந்த 10, 11 மட்டும் கிடையாதுங்க. பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறமும் மழை வர வாய்ப்பு இருக்கு. பிப்ரவரி மாதத்துல கூட கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய கோடைக்கால வெப்பசலன மழைன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நம்ம நிறைய மழையை நம்ம பார்க்க தான் போறோம். வெறும் இந்த பொங்கல் நாட்கள்ல வரக்கூடிய மழை மட்டும் கிடையாது, அதுக்கடுத்து வரக்கூடிய பல்வேறு நாட்களிலும் இந்த கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்கள், உறவினர்கள் அவங்களுக்கும் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. அப்படியே நீங்க மட்டுமே பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க, மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. உங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்க ஸ்கிரீன் இமேஜஸ்ல வந்திருக்கும். மழை காலங்கள் மற்றும் குளிர்காலங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்க ஸ்கிரீன்லேயே ஷோ ஆகும். நீங்க வேணும் அப்படின்னா நீங்க வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். எல்லாமே பெஸ்ட் ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஸ்டோருக்குள்ள போனீங்கன்னா அதுலயும் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு, வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அறிவித்தபடி தேதிகளில் எந்தெந்த மாற்றமும் எதுவுமே கிடையாது, எந்த மாற்றமும் கிடையாது. அறிவித்த தேதிகளில் சரியாக நமக்கு மழை பொழிவு இருக்கு. எந்தவித மாற்றமும் இல்லாம கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் கடுமையாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால் தொடர்ந்து நீங்க எதிர்பார்க்கலாம். ஜனவரி 10 மற்றும் 11ஆம் தேதிகள் கன முதல் மிக கனமழையானது உறுதியாக பதிவாகும். சரி, இந்த மழையெல்லாம் எங்க பதிவாகுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். தமிழக கடலோர மாவட்டங்கள் தான் கடுமையாக பாதிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, இந்த வட தமிழக கடலோர மாவட்டத்தில் கனமழை சற்று அதிகமாகவே பதிவாகும். அது மட்டும் இல்லாமல் மிக கனமழையும் எச்சரிக்கை. ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் உண்டு. மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை என டெல்டா மாவட்டங்களிலும் பலத்த மழையானது புரட்டி போடும். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமாக இருக்கு. அதே சமயங்கள்ல புதுக்கோட்டையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளிலும் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாக எதிர்பார்க்கலாம்.
ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல ஜனவரி 9ஆம் தேதி இரவு நள்ளிரவுலேயே நமக்கு மழை கணிசமாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஜனவரி 9ஆம் தேதி பகல் வரைக்கும் உங்களுக்கு வெயில் இருக்கும். ஏன்னா இப்போ வர வெயில் எப்பங்க முடிவுக்கு வரும்னு கேட்குறீங்க. ஜனவரி 9ஆம் தேதி பகல் நேரங்கள் வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக வெயில் இருக்கும். அப்புறம் மாலை நேரங்களில் மேகக்கூட்டங்கள் வர ஆரம்பிக்கும். இரவு நள்ளிரவுல கணிசமாக மிதமான மழை ஆரம்பிச்சு 10 மற்றும் 11 தேதிகள், அப்புறம் 12ஆம் தேதி மதியம் வரைக்கும் மழை இருக்கு. ஜனவரி 12 ஆஃப்டர்நூன் வரைக்கும் உங்களுக்கு அந்த ரெயின்ஃபால் இருக்கும் உங்களுக்கு அந்த கோஸ்டல் ஏரியாஸ்ல. அதுக்கப்புறம் ஜனவரி 13, 14, 15, 16, 17 தேதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் அப்படின்னு கணிசமாக வெயிலுடைய வாய்ப்புகளும் பகல்ல எதிர்பார்க்கலாம். அதனால ஒரு 3 நாள் தாங்க மழை பொழிவு, ரொம்ப நாள்லாம் கிடையாது, ஒரு 3 நாள் தான். அந்த 3 நாட்கள் மழை வந்தாலும் மிக கடுமையாக மழை பதிவாகிட்டு எங்க பார்த்தாலும் ஒரே தண்ணீர் சூழ்ந்து நிற்கக்கூடிய ஒரு காட்சிகள் நம்ம வந்து பார்க்க முடியும். டெல்டா மாவட்டங்கள், அதே போல தென் மாவட்டங்களிலும் பல பகுதிகளில் கனமழை. பொங்கல் தொடங்குவதற்கு முன்பதாகவே இந்த கனமழை வருகிறதுனால சில இடங்கள்ல அந்த பொங்கல் கொண்டாட்டங்கள் வந்து பாதிக்கப்படும். குறிப்பா டெல்டா மாவட்டங்கள், தமிழக கடலோர மாவட்டங்களில் அந்த பொங்கல் கொண்டாட்டங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கதா செய்யும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்க. நிறைய இடங்கள்ல ஒரு நிலப்பகுதிகளில் நிறைய இடங்கள்ல நமக்கு தண்ணீர் சூழ்ந்து காணப்படும் அப்படிங்கிறதுனால நிறைய இந்த பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் எல்லாமே நமக்கு சில மாவட்டங்கள் அஃபெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. அதுதான் அந்த கோஸ்டல் ஏரியாஸ்ல ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா மழை வந்து சாதாரணமா ஒரு மிதமான மழை, கனமழை வந்தா கூட சமாளிச்சிடலாம். வரக்கூடியது ஒரு மிக கனமழை அப்படிங்கிறதுனால ஒரு 15 சென்டிமீட்டராவது குறைஞ்சபட்சம் நம்ம எதிர்பார்க்கிறோம். டெல்டா மாவட்டங்களும் சரி, கடலோர மாவட்டங்களும் சரி, ஒரு 15 அல்லது ஒரு 13 சென்டிமீட்டராவது மழை குறைஞ்சபட்சம் இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதனாலதான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, கேர்ஃபுல்லா இருங்க அப்படிங்கிற எச்சரிப்போட நம்ம தொடங்கியிருக்கிறோம். அடுத்ததாக தென் மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை அதிகரிக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையிலும் ஜனவரி 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் பரவலாக கனமழை பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களிலும் கனமழை வந்து அதிகரிக்கும். ஏன்னா இங்கேயுமே வந்து எங்களுக்கு வெயிலா மட்டும்தான் இருக்கு, பனிப்பொழிவு தான் ரொம்ப அதிகமா இருக்கு, மழை வரல அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்திருந்தீங்க. வானிலை அறிக்கையை முழுமையா கேளுங்க. நம்ம எந்த டேட்ல ரெயின்ஃபால் வருங்கிறத சொல்றதை கொஞ்சம் தயவு செய்து கேளுங்க. அப்போதான் உங்களுக்கு அந்தந்த நாட்கள்ல மழை வர தொடங்கும். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல அதெல்லாம் ஒன்றும் வராதுங்க, சும்மா சொல்லாதீங்க அப்படிலாம் சொல்றீங்க. அது உங்களுக்கு அந்த தேதி வரும்போது தான் தெரியும். 10ஆம் தேதி வரும்போது தான் அது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு மழை பொழிவு வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் கடுமையான கனமழையானது கடலோர மாவட்டங்களில் அதிகரிக்கும். சென்னை முதல் நாகை வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் பலத்த மழை இருக்கு. சென்னை பத்தி பேசவே மாட்டீங்கன்னு சொன்னீங்க. சென்னை நம்ம சொல்லியிருக்கிறோம், கண்டிப்பா அங்கேயும் நமக்கு வந்து கனமழையானது ரொம்ப அதிகமாக இருக்கும். மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. கனமழையாக இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பல பகுதிகளில் பரவலாக கனமழையானது ஜனவரி 10, 11 மற்றும் 12ஆம் தேதிகள் வரைக்கும் 3 நாட்களுமே தென் மாவட்டத்தில் பரவலாக கனமழையானது நிச்சயம் நீடிக்கும்.
கடைசியாக நம்ம பார்க்க போகிறது வட தமிழக உள் மாவட்டங்கள். இந்த உள் மாவட்டங்களில் தான் பகுதியாக மிதமான மழை கிடைக்கும். இப்போ சேலம், நாமக்கல், கரூர் இது போன்ற மாவட்டங்களில் மிதமானதுலேருந்து கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால உள் மாவட்டங்களிலும் மழை பெய்யாமல் போக போகிறது கிடையாது. உள் மாவட்டங்களிலும் கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஆனால் பகுதியாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் வந்து லேசானது முதல் மிதமான மழையும், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்திலும் லேசானது முதல் மிதமான மழையும், சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் ஆங்காங்கே விட்டு விட்டு எதிர்பார்க்க முடியும். ஆனால் பொங்கல்ல வந்து 15, 16, 17 தேதிகள்லாம் மழை வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு இந்த முன்கூட்டியே வரக்கூடிய மழையினால நிறைய இடங்கள் கடலோர பகுதிகள், டெல்டா பகுதிகள் பாதிக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஒருவேளை நீங்கள் ஏதாவது ஒரு பிளான் வச்சுருந்தீங்க, அந்த 10, 11 ஏதாவது ஒரு பிளான் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மழை ரொம்ப அதிகமாக இருக்குது, அதை முன்கூட்டியே நம்ம சொல்லிடுறோம். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை மட்டும், மாடரேட் ரெயின்ஃபால் என சொல்லக்கூடிய அந்த மிதமான மழை மட்டும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா கோயம்புத்தூர்ல வந்து ரெட் அலர்ட் கேட்குறீங்க, வாய்ப்பே கிடையாது. கோயம்புத்தூர்ல வந்து மிதமான மழை தான் உங்களுக்கு. நீங்கள் தென்மேற்கு பருவமழையில எதிர்பாருங்க, ஜூன் ஜூலைல எதிர்பாருங்க, ஆகஸ்ட் மாதத்துல எதிர்பாருங்க. இப்போ வந்து கோயம்புத்தூர்ல வந்து ரெட் அலர்ட் எதிர்பார்க்கவே முடியாது. மிதமான மழை மட்டுமே இந்த ஜனவரி 10க்கு அப்புறம் பதிவாகும். நீலகிரி மாவட்டங்களிலும் தற்போதைக்கு கனமழை வந்து வாய்ப்புகள் கிடையாது, பனிப்பொழிவாகவே இருக்கும். அதுக்கப்புறம் தேனி மற்றும் தென்காசியிலும் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஜனவரி 11, 12ஆம் தேதிகளில் பரவலாக லேசானது முதல் மிதமான மழையாக இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால், மிதமானது முதல் கனமழை ஜனவரி 10ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பாருங்க. ஆகவே எந்தெந்த மாவட்டத்தில் எந்த அளவுக்கு மழை பொழிவு இருக்குங்கிறத முழுமையாக நம்ம சொல்லிட்டோம். 38 மாவட்டங்களுக்கும் மிக கனமழை கண்டிப்பாக கிடையாது. நமக்கு வந்து கரெக்டாக நமக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12 மாவட்டத்திலேருந்து 15 மாவட்டங்கள் தான் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்படும். டெல்டா முழுமையாக பாதிக்கப்படும். டெல்டா மாவட்டங்கள் கண்டிப்பாக பாதிப்புகள் இருக்கு. வட தமிழக கடலோர மாவட்டத்தில் சில இடங்களிலும், தென் மாவட்ட கடலோர பகுதிகள் சில இடங்களிலும் நிச்சயமாக நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுகளை அதிகமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகள் மற்றும் நாட்களிலும் கனமழையானது சற்று வலுவாக பதிவாகக்கூடும் அப்படிங்கிறதான் தொடர்ந்து இப்போ நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம்.